ஓடையில் கல் புரக்கி ஒத்த கல் பாலங்கட்டி பாலத்தில் நடக்கையில் பதறுதடி எம் மனசு. ஓடையில் கல் பொறுக்கி ஒத்த கல் பாலங்கட்டி பாலத்தில் நடக்கையில் பதறுதடி எம் மனசு. சீவின்னல் முடிச்சுக்கிட்டு சீவி முடிச்சுக்கிட்டு சிங்கனா பொட்டு தானு வச்சு சீவி முடிச்சுக்கிட்டு சிங்கனா பொட்டும் வச்சுக்கிட்டு சிங்கார நடையழகி சின்ன நல்ல இடையழகி. தன்னானே தானே தானானே நானே தானானே தானே தன்னானே நானே. ஓடையில் கல் பொறுக்கி ஒத்த கல் பாலங்கட்டி பாலத்தில் நடக்கையிலே பதறுதடி எம் மனசு.